வெள்ளையாய் மனம் பிள்ளையாய் குணம் கொண்டவன் நீ அல்லவா? தந்தை தாய் என எண்ணி தாங்கிய தெய்வம் நீ அல்ல. உந்தாலி யாருக்கு
பிள்ளையாய் மனம் பிள்ளையாய் மனம் கொண்டவன் நீ அல்லவா? தந்தை தாயன அன்பு தாங்கிய தெய்வம் நீ அல்லவா?
ஓய்! வெள்ளையாய் மனம் பிள்ளையாய் குணம் கொண்டவன் நீ அல்லவா? தந்தை தாய் என எண்ணி தாங்கிய தெய்வம் நீ அல்லவா? ஊசி முதல் விரிசி அந்த சூரியன் தயவில்லை. நொடிதென பார்த்து நீ எப்ப தொட்டதில்லை.
ஏய், ஏய், ஏய்.
முல்லைப்பூவாய் நீ சிரிக்க அந்த துயரம் நான் மறக்கேன்.
பிள்ளையாய் மனம் பிள்ளையாய் மனம் கொண்டவன் நீ அல்லவா? தந்தை தாயன அன்பு தாங்கிய தெய்வம் நீ அல்லவா?
உன்னை என்று வேறுலகம் எனக்கு இல்லை என்று வந்தவனி என்றுமே தெய்வம் தெய்வம் நீ அல்லவா?
உன்னை என்று
நந்தவனம் பூக்கள் என்று
வெள்ளையாய் மனம் பிள்ளையாய் மனம் கொண்டவன் நீ அல்லவா? தந்தை தாயன அன்பு தாங்கிய தெய்வம் நீ அல்லவா?
ஏய் ஐயோ டேய் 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 எங்கடா போய்க்கிறீங்க? வாடா இங்க. டேய் எங்க வரியா இல்லையா? ஏய் மேல வரியா நான் கீழே வருவா?
நான் அப்படியே லீவு.
டேய் நான் கீழே வந்தேன்னா நாளைக்கு ஃபுல் டே லீவ் ஆயிடும்.
ஏன் வரணுமா?
ஏய் வரியா இல்லையா?
அது கீழ் போட்டாதான் வருவேன்.
டேய் வாடா, கீழே போடுறவா வா.
கீழ் போடுறா, போடுங்க.
அண்ணா, நான் கூட ஃபுல் டே லீவ் எடுத்துக்கலாம்னுங்கிறேன்டா.
யாரு
நான் தான்
நாளைக்கு லீவு வா உனக்கு வா.
கை கால உடச்சிரும், ஞாபகம் வச்சுக்கோ.
அதான் காத்துக்கிறீங்க நீங்க.
வாப்பா வாப்பா.
என்ன அடிக்கிறல்ல, என் கூட இருந்தா அவனு போய் எங்க இருக்கிறான் பாரு.
ஏய் எங்கடா இருக்கணும்? ஏய்
உன் பின்னால நின்னுக்கின்னு என்ன திரும்ப திரும்பி மாத்தி பாக்குறேன்.
ஏய் வாடா இங்க. ஏய் ஏய் என்ன பண்ணா? ஏய் என்ன பண்ணா?
குழந்தைக்கு ஜுரமாண்டாடே.
ஐயோ ஐயோ.
வாடங்க புவனா.
ஓ போடா.
அண்ணா அண்ணா புவனேஸ்வரி வாழ்த்துங்கள் அண்ணா.
ஆமா, 16 பெற்று பெருவாழ் வாழ்க.
அப்படி ஆகட்டும்.
ரெண்டு நாள் வாயிரும், மூணாவது நாள் மேலே போயிருந்தோம்.
2 நாள் தான் நான் உயிரோட இருக்கணும். அட பாவியா, என்ன மேல அனுப்பதுக்கு தான் இந்த கப்பல்ல காத்துங்கிறீங்களா?
ஓ நான் தான் பத்து வாங்கிக்கோ வாங்கிக்கோ.
நீ தான் ஃபர்ஸ்டா?
குடு, கை குடிங்க. வாங்கி வா.
ஏய், என்னடா என்ன பண்ண?
ஓ
சரி,
ஏய், இருடியா.
ஓ
2 நாள் மேல என்ன அனுப்பிச்சிடுற, மூணாவது நாள் நீ என்ன பண்ணுவ?
ஆ நான் தான் ஆடுவேன்.
நீ எனக்காக ஆடுவியா?
நான் தான் ஆடுவா.
எப்படி ஆடுவ?
எப்படி தெரியுமா ஆடுவா? இப்படிதான் ஆடுவேன். ஆ
நீ மட்டும் ஆடினா போதாதுடா அந்த கத்திக்கு, அவனும் ஆடணும்டா.
ஆ என் வாய் ஆடுவான், என் வாய் ஆடுவான்.
ஓய் ஆடுவான்.
ஏய் ஏய், ஒரு முறை
ஓ
ஏண்டா என்னடா அவன ஆடுவான்ற?
அண்ணாந்து ஒரு முறை வாயின்றது.
நானும் வந்ததுல இருந்து பாத்துக்கிறேன், அவன் ஆடிந்தாங்கிற, அவன் கட்டணம் குறையிலையாடா.
என் வாய் எப்படி தெரியுமா ஆடுவா?
எப்படி ஆடுவான்?
அவன் ஆடினா சேர்த்தே ஒண்ணு போடும்.
சேஜ் வச்சிருமா?
ஆமா, எப்படி தெரியுமா ஆடுவா?
எப்படி ஆடுவான்? நல்லா பாரு.
எப்படி ஆடுவான்?
எல்லாரும் காமி நீதான். வா வா வா.
ஓ ஓ
ஏய், ஓரம் போ, ஓரமாமா.
ஐயோ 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 ஐயோ.
நான் எப்படி ஆடுவேன்?
ஆ நீ வாய்.
எப்படி ஆடுவேன்?
ஓ
அண்ணா, என்னை எதற்காக அழைத்தீர்கள்?
புவனா, புவனா, எனக்கும் பசி அதிகமா இருக்கு.
அண்ணா அப்படியா?
ஏய் ஏய் ஏய்
உணவு தயாரா இருக்காமா?
என்னதா பசி எடுக்குதா? அட உன் கொலைய அரக்கம் முதல்ல வச்சுக்கிற மாதிரி 5 முறை வச்சுக்க சாப்பிட்டாமா?
ஏய் 9 முட்டடா, 9 முட்டடா.
அது மட்டுமாடா? டேய், எல்லாரும் கரண்டில வச்சாங்க சாப்பாடு.
ஆமாடா.
தள்ளு, அப்படியே தள்ளு தள்ளுடா.
ஆ ஏய் விதவிதமா செஞ்சாடே.
அட உன் கொலைய அரக்கம்.
ஆமாடா.
அவ்வளோ சாப்பிட்டு பசி எடுக்குதா? டேய், அட உன் கொலையில யா வைக்கோ தமிழ்நாட்டு பசிக்குதான் அவன் கொலையில யா.
ஆ ஏய் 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 நான் ஒண்ணா பூ பூ வாயா யா பூ வாயா எவ்வளோ
அடிக்க கூடாது. வாடா இங்க.
அண்ணா, உங்களுக்கு பசி எடுக்கிறதா? வீட்டுல ஒரு சொட்டு தண்ணீர் கூட கிடையாது.
அப்படியா?
இப்போது நீரோடைக்கு சென்று தண்ணீர் கொண்டு வந்து நம்ம இருவருக்கு மட்டும் உணவு சமைக்கிறேன்.
அப்ப எங்க பையன்
அப்படி ஆகட்டுமா?
நீங்க எங்கன்னா 4 வீடு பிச்சை துண்டு போங்க.
உங்க அண்ணன் வர இல்ல.
பொண்ணுன்னு அனுப்பு.
ஓ
டேய், எங்க அண்ணனை யாரு நினைச்ச?
யாரு?
யாரு
கற்கோட்டை சுரங்கத்தை ஆளக்கூடிய கரிகாலன்.
சிரிக்காத சிரிக்காத. முதல்ல கை நீட்ட.
ஐயா
ஏய், கண்ணாடி போடுறா. ஏய், அப்படி இல்ல, திருப்பி போடு.
ஆ
அப்படிதான் போடணும். இப்ப நான் சொல்ற மாதிரி சொல்லுண்ணா. அம்மா தாயே, 10 பொருத்தம் அப்படியே இருக்குதுடா.
அம்மா தாயே.
நீ எடுக்கலாம் பிச்சை, நீ எடுக்கலாம்.
அதே அதே அந்த பாடா அந்த பாடா இந்த அடியா
எப்படியா?
ஐயா
ஆ எப்படியா?
ஐயா ஐயா வாய் வாய் ஐயா
ஆ எப்படியா? டேய் போடா.
அண்ணா, நான் சீக்கிரமா போயிட்டு சீக்கிரமா அரண்மனைக்கு வந்து சேர்ந்துறேன்.
புவனா, அப்படி ஆகட்டுமா?
போயிட்டு வரமா? டேய் குண்டா, பாய்.
பாய்.
முதல்ல பாய்.
பா பா.
ஏய்.